நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்? பால்ராஜ், வீரன் பால்ராஜ், சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீர்கள்? நான் சாப்பிட்டேன். Super super. என்ன நீங்கள் என்ன நைட் டியூட்டியா? சரியான காற்று வேற, விசில் போட்டுக்கிட்டு காற்று அடிக்குது. ஓ ஓகே ஓகே ஓகே, கத்தாரில் இருக்கீங்க. சூப்பர், நன்றி நன்றி. ஓ, ஒரு டைம் சொன்னீங்கல்ல நீங்கள். Okay, super super. எப்படி போகுது ஃபாரின் வாழ்க்கையெல்லாம்? கொஞ்சம் கஷ்டம்தான் என்ன, ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. என்னதான் நேரில் பார்க்குற மாதிரி இருக்காதுல்ல ஃபோனில் பேசினாலும். என்ன ஃபாரின் வாழ்க்கையே கஷ்டம். இதனால தான் நான் ஃபாரினையே தேர்ந்தெடுக்கிறது இல்லை, தேர்ந்தெடுக்கலை. நல்லா போகுது. Okay super. Okay, அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா? இல்லையா? சென்னையில் இருக்காங்களா? Okay okay super. Oh okay, sorry. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி நன்றி நன்றி. Sorry bro. எதுக்கு சாரி? நான் தான் சாரி சொல்லணும். Sorry so much. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே. நீங்க எங்க இருக்கீங்க ப்ரோ? நான் திருநெல்வேலி பிரதர், தமிழ்நாடு தான். ஸோ திருநெல்வேலியில் இருக்கேன் நான், திருநெல்வேலி. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
பாடுங்க பாடுங்க. பாடிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ தூக்கத்தை அப்படியே என்னது அப்படியே டிவைட் பண்ணிவிட, கன்வெர்ட் அப்படியே அங்கிட்டுமா அப்படியே தூக்கத்தை கலைக்க ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ணுறது? காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கு, ஆராதனை ஆராதனை. நான் கேட்கிறேன் பிரதர். அப்படியா? கேளுங்க. உண்மை இல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீ.